ரீத்தா வந்து வசு எனக்கு நெக்லஸ் வேணும் வந்து வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போனாங்கங்க. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா கூடி சீக்கிரம் ரீத்தாவுக்கு வளகாப்பு பண்ண போறோம். சோ வளகாப்புக்கு எனக்கு நெக்லஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. பட் வந்து பாத்தீங்கன்னா நான் ரீத்தாவுக்கு நெக்லஸ் வாங்க போறது இல்ல. ரீத்தாவுக்காக சூப்பரா இன்னொரு விஷயம் யோசிச்சிருக்கேங்க. அது கோல்டு தான். பட் என்ன வாங்க போறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா மறக்காம அதை கமெண்ட்ல சொல்லுங்க. யாரெல்லாம் கெஸ் பண்ணி சொல்றீங்கன்னு பாத்திரலாம். பட் ரீத்தாவுக்கு கோல்டுல ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா வாங்கி கொடுத்துருவோம் வளகாப்புக்கு. ஓகே, எனக்கு ஒரு கஸ்டமர் வந்து நான் ப்ரௌனி பால் ஆஃபர்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இன்னமும் ஆஃபர் முடியுங்க. கிட்டத்தட்ட 10 டேஸா இந்த ப்ரௌனி பால் ஆஃபர் தான் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கிட்ட ப்ரௌனி வாங்கிட்டா எல்லாருக்குமே இந்த ப்ரௌனி பால் ஃப்ரீங்க. ப்ரௌனி பால்ல வெறும் பால் மட்டும் கிடையாது, அது மேல வந்து பாத்தீங்கன்னா நட்டலாவை போட்டுட்டு நட்ஸ் அப்படியே அழகா தூவி கொடுத்துருவோம். சாப்பிடுறதுக்கு சும்மா அல்டிமேட்டா இருக்குன்னு சொல்லி நிறைய கஸ்டமர் நம்ம சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, 500 பாக்ஸ் ஆஃபர் போயிட்டு இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லா வெரைட்டிஸும் கலந்து வந்துரும், இன்க்ளூடிங் ட்ரிபிள் சாக்லேட் ப்ரௌனி முத கொண்டு. சோ 500 பாக்ஸ்ல எல்லா வெரைட்டிஸும் கலந்து வந்துரும், ஃப்ரீ டெலிவரி வந்துரும். முக்கியமான விஷயம் ப்ரௌனி பால் ஃப்ரீயா வந்துருங்க. சோ இந்த ஆஃபர் தான் நம்ம ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. சோ ப்ரௌனி ஆர்டர்ஸ்க்கு எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்துருக்கேன். இதை இவ்வளவு சூப்பரான ஆஃபர் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப்லேயே வச்சிருங்க. எல்லாருக்குமே ப்ரௌனி பால் இன்னைக்கு நான் தான் ஃப்ரீயா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ருத்திகாவே பாக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. Okay, bye.